தேவ பிள்ளைகளே, ஒருவன் கிறிஸ்துவின் நிமித்தமாய் எவ்வளவு துன்பப்பட்டாலும் எவ்வளவு உபத்திரவப்பட்டாலும் அவன் பாக்கியவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
வார்த்தை சொல்லுது, நீ ஒரு பாவம் செய்து ஜெயிலுக்கு போனால் அதிலே உனக்கு பலன் இல்லை. ஆனா நீ பாவம் செய்யாமல் ஜெயிலுக்கு போனால் உனக்கு பலன் இருக்கு என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
நிறைய பேர் நாங்க சொல்லுவோம், பாஸ்டர் நான் செய்ததை சொன்னா தாங்குவன், நான் செய்யாததை சொன்னா என்னால என்ன செய்யலாது, தாங்கல. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றார்? செய்ததை சொன்னா தாங்கிறது இல்ல, செய்யாததை சொல்லும் பொழுது தாங்கும் பொழுதுதான் என்னுடைய மகிமை உன்னை ஆசீர்வதிக்கும்.
ஆமென். ஆமென்.
என்னுடைய மகிமை, என்னுடைய மகிமை, என்னுடைய மகிமை.
ஹalleluya, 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 ஹalleluya.
அல்லேலூயா. டென்சி, உன் ஆவிக்குரிய வாழ்க்கையை நீ எப்படி கட்டி எழுப்ப வேணும்? பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், பிரச்சனைகள், இவைகள் மூலமாய் நம்முடைய ஆவிக்குரிய ஆலயம் கட்டப்பட வேண்டும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதற்கு பிறகு ஆண்டவர் என்னத்தை கொண்டு வருவார்? மகிமையை கொண்டு வருவார், அக்கினியை கொண்டு வருவார்.
ஆமென். ஆமென்.
பாடுகள் மூலமாய் கட்டப்பட்ட இந்த ஆலயம் போய் பிரச்சனையின் ஓரத்துல கால் வைக்கும் பொழுது அந்த தண்ணீரை கர்த்தர் குவியலாக நிற்க பண்ணுவார்.
ஆமென். ஹalleluya.
அல்லேலூயா. இன்றைக்கு நிறைய பேருக்கு பிரச்சனை பிடிக்காது, நிறைய பேருக்கு பாடுகள் பிடிக்காது, உபத்திரவங்கள் பிடிக்காது, வேதனைகள் பிடிக்காது.
அல்லேலூயா.
கர்த்தர் அனுமதிக்கிற பிரச்சனைகளுக்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்க வேண்டும்.
ஆமென். ஹalleluya. ஆமென்.
இன்றைக்கு இந்த இடத்தில் நீங்கள் பலவிதமான பிரச்சனைகளோட, அவமானங்களோட, நீங்க செய்யாத குற்றங்களை சுமந்து கொண்டு இந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், என்னைத்தான் மகிமை வெளிப்பட போகிறது.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
உன்னுடைய அன்பை உன் பிள்ளைகள் உணராமல் இருக்கலாம், உன்னுடைய பாசத்தை உன்னுடைய மனைவி உணராமல் உன்னை துன்பப்படுத்தி கொண்டிருக்கலாம். அதற்காக நீ தவறான வழிக்கு போகாத. எந்த பரிசுத்தத்தில் நிலைத்து நில், மகிமையை நான் வெளிப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஹalleluya. ஆமென். ஆமென். ஹalleluya. நன்றி.
அல்லேலூயா.
ஹalleluya.
மனைவியுடைய பிரச்சனை தாங்க முடியவில்லை என்று சொல்லி குடிக்காத, கணவனுடைய பிரச்சனை தாங்க முடியவில்லை என்று மனைவி நீ தூக்கு போடாத. அந்த பாடுகள் மத்தியிலையும் உன் ஆலயத்தை கட்டி எழுப்பு. ஒரு நாள் வரும் ஒரு மகிமை, ஒரு பிரகாசம், ஒரு வல்லமை கர்த்தர் உனக்காக செய்வார்.
ஆமென். ஆமென். ஹalleluya. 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 ஆமென். ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஏனென்றால் ஆண்டவர் நம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
எதையும் யாரும் மறைக்கலாம், ஆனால் தெய்வத்துக்கு எதையும் மறைக்க முடியாது.
ஆமென்.
வார்த்தை சொல்லுது, ஆண்டவற்ற பார்வையிலே நானும் நீங்களும் நிர்வாணிகளாயிருக்கிறோம்.
ஹalleluya.
எல்லாம் அவருக்கு தெரியுமா?
ஆமென்.
அப்ப நீ விடுற கண்ணீர் அவருக்கு தெரியும், நீ படுற பிரச்சனை அவருக்கு தெரியும், உனக்கு யார் யார் என்ன துன்பம் கொடுக்கிறாங்களோ அதை ஆண்டவர் அறிவார்.
ஆமென். ஓ ஆமென்.
பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனைக்கு தூசணம் பேசிக்கொண்டு சண்டு கட்டு மடிச்சு கொண்டு போனால் ஆலயம் அங்கே மலையில வெட்டப்படவில்லை, தடி பக்கத்துல வெட்டப்படுகிறது.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
மற்றவன் பேசும் பொழுதும் பொறுமையா இருந்தால் ஆலயம் மலையிலே கட்டப்படுகிறது.
ஆமென். ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
பல வருஷங்களுக்கு முன்னால ஒருவர் வந்து தூஷணத்தால் என்னை பேசினார். கேட்டெல்லாம் அடிச்சுடைச்சார். அந்த நேரத்தில் எல்லாம் நான் பொறுமையாக இருந்தேன். செய்யாத குற்றங்கள் வந்தது, ஆனால் கர்த்தருடைய மகிமைக்காக காத்திருந்தேன்.
ஆமென்.
அதை நான் ஒரு கதை சொல்லுவதுண்டு. ஒரு இடத்துல ரெண்டு கல்லுகள் இருந்தது. நல்ல கருங்கல்லுகள், கவனிங்க, நல்ல கருங்கல், ரெண்டு கல் இருந்துச்சு. ஒரு சிற்பாசாரி அந்த இடத்துல வந்தான். அந்த சிற்பாசாரி அந்த இடத்துல வரும் பொழுது ஒரு கல்லை எடுத்தான். ரெண்டு கருங்கல்லுண்டா நானும் ஜோன்சன் வச்சுக்கொள்ளுங்க, நானும் ஜோன்சன் ரெண்டு கருங்கல்லா கிடக்கிறோம். அந்த சிற்பாசாரி வந்து முதலாவது என்ற கல், நான் தான் கல், என்ன செய்கிறான், ஒரு நல்ல ஒரு அழகிய உருவமாக வரையும்படிக்கு உளியை எடுத்து சுத்தியல் எடுத்து அடிக்கிறான். அடிக்கும் பொழுது இந்த கல்லு யோசிச்சுதான் உள்ளுக்குள்ள, இவன் என்னடா பேசாம இருந்த எனக்கு சுத்தியல் போட்டு அடிச்சு என்ன உடைக்கிறான், இவனுக்கு நான் விடக்கூடாது, இவன் நினைக்கிற மாதிரி என்னை விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அவன் இப்படி வெட்டுவான் நினைக்கிறேன், நான் இப்படி வடிக்கிறேன், அப்படி வெட்டுவோம் இஞ்சல வடிச்சு. அந்த கல்லு ஒத்து கொடுக்கவில்லை, அந்த சிற்பசாரிக்கு ஒத்து கொடுக்கவில்லை. ஆகவே அந்த சிற்பசாரி என்ன செய்தான், தேவனாகிய அந்த கல்லை தள்ளிவிட்டு அடுத்ததாக அவன் நோக்கம் தேவனாகிய கல்லுதான் செய்ய வேண்டும் சொல்லி, ஆனா இந்த கல்லு அந்த பிரச்சனையை ஏற்றுக்கொள்ள முடியாதபடியால் ஜோன்சன் ஆகிய கல்லின் மேல தன்னுடைய உளிய வச்சு தான் நினைச்ச உருவத்தை மனசுல வச்சு அதை வரைந்தான். அதை வரையும் பொழுது ஜோன்சன் என்ன செய்தான் என்று சொன்னால் விட்டு கொடுத்தான். எப்படி சீவணுமோ எப்படி அடிக்க வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பிரட்டி உருட்டி சைட்டாலையில அடிக்கிறதுக்கு தன்னை விட்டு கொடுத்தான். ஒரு கட்டத்திலே பார்க்கும் பொழுது அழகிய ஒரு சித்திரத்தை அந்த கல்லிலே அவன் வரைந்தான். இப்ப அவன் என்ன செய்தான் சொன்னால், இந்த விட்டு கொடுத்த அந்த சித்திரமாகிய கல்லை, ஜோன்சன் ஆகிய கல்லை கொஞ்சம் உயரமாக வைத்துவிட்டு முதல் தான் எடுக்கும் பொழுது கை கொடுக்காத அந்த கல்லை அந்த கல்லுக்கு கீழே ஒரு படி போல வைத்து விட்டு போயிட்டான். இப்பொழுது அந்த வழியால வருகலாம் என்ன செய்தார்கள், அந்த ஓவியத்தை பார்க்கும் பொழுது அதுல ஆசைப்பட்டதை கிட்ட போய் பார்க்க யோசிச்சால் அது கொஞ்சம் உயரமா இருக்குது. அவங்க என்ன செய்தாங்க, கீழே இருக்கிற கல்லின் மேல ஏறி அந்த மேல இருக்கிற ஓவியத்தை பார்த்தாங்க. இப்படியே நடந்து கொண்டிருக்கு. வாரவன் போறவன் எல்லாம் கீழ்கல்லுல ஏறி மேல் கல்லை பார்த்து கொண்டே இருந்தாங்க. இப்ப இந்த ரெண்டு கல்லும் பேசிச்சுதான், தேவனும் ஜோன்சனும் கதைச்சாங்களாம். இப்ப தேவன் கேட்டுச்சுதான், இந்த கல்லு கேட்டுச்சுதான், என்னடா ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தோம், உன்னை மட்டும் எல்லாரும் கொண்டு பாக்குறாங்க, என்ன மிதிச்சு கொண்டு போறாங்க. அப்ப அந்த மேல இந்த ஜோன்சன் கல்லு சொல்லுச்சுதான், நண்பா உனக்குத்தான் அந்த வாய்ப்பு முதல் கிடைச்சது, ஆனால் நீ உபத்திரவத்துக்கு பாடுகளுக்கு உன்னை விட்டு கொடுக்கவில்லை, நான் விட்டு கொடுத்தபடியால் இப்பொழுது ஆறுதல் அடைகிறேன்.
நீ விட்டு கொடுக்காதபடியால் துன்பப்படுகிறாய். அதான் இயேசு கிறிஸ்து சொன்னார், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். இன்றைக்கு உன் வாழ்க்கையில துயரங்கள் இருக்குதா? வேதனைகள் இருக்குதா? சொல்ல முடியாத நிந்தனைகள் இருக்குதா? ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு ஆறுதல் உண்டு, உனக்கு மகிமை உண்டு, உனக்கு பிரசன்னம் உண்டு. நீ சோர்ந்து போகாத, உன் வாழ்க்கையை பாழாக்காத, பின்வாங்கி போகாத.
Amen. Oh yes. Hallelujah.
மலையின் மேல ஏறி மரத்தை வெட்டி கொண்டு ஆலயத்தை கட்டு, நான் விருப்பமாயிருந்து என்ற மகிமையை உனக்கு தருவேன்.
Amen. Oh hallelujah. Amen.